அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் முனைவர் கா. நாகரத்தினம். நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக, உதவி பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா SNS road map பற்றி தான் பார்க்க போகிறோம். மாணவர்களை அடுத்த கல்வியினுடைய வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போகிறத பற்றி தான், அந்த படிநிலைகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போகலாம்.
நம்மளுடைய கல்வி முறையில ஏதோ ஒரு முறை சரியானதாக இல்லை. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி நம்ம மாத்துறது அப்படிங்கிறது எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கேள்விதான். இந்த வழிமுறை எப்படி மாத்துறது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய எதிர்கால மாணவ சங்கதியினர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கற்றல் முறையில ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும். அது எப்படி, அதுக்கான ஒரு வடிவமைப்பு தான் பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த வடிவமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வெறும் பாடத்தை சொல்லி கொடுத்தோ அல்லது மார்க் கொடுக்கறதுனாலயோ அல்லது புதிய புதிய டெக்னாலஜிகளை உருவாக்குறதுனாலயோ மட்டுமே அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு புது சிந்தனையை நம்ம கொண்டு வரணும். அந்த புது சிந்தனை என்பது என்னன்னா, புது விதமாக யோசிக்கிறதுனால மட்டும்தான் புது விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். நம்மளுடைய சிந்தனை செயல்பட்டா மட்டும்தான் புதுசு புதுசா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்தான் designthinking. அந்த டிசைன் திங்கிங்கை பத்தி தான் நம்ம இப்போ இங்க பேச போறோம். இது எப்படின்னு சொன்னா, புது சிலபஸோ புதிய தொழில்நுட்பமோ கிடையாது. மாணவர்களினுடைய கற்றல் கற்பித்தல்ல ஒரு புது விதமான ஐடியான்னு கூட சொல்லிக்கலாம். புது விதமான ஒரு அனுபவத்தை எடுத்து சொல்ற விஷயம்தான் இந்த designthinking. இந்த designthinking மூலமா பாத்தீங்கன்னு சொன்னா 5 விதமான நிலைகள். முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த designthinking அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, ப்ராப்ளத்தை சரி செல்வது, ஒரு பிரச்சனையை கண்டுபிடித்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிப்பது. இதுக்கான விஷயம் அப்படின்னு அதாவது இது வந்து மாணவர்களுக்கு மத்தியில மாணவனுடைய இடத்துல இருந்து நம்ம பார்க்கணும். ஒருத்தனுடைய பிரச்சனைன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்குள்ள இருந்து பார்த்தா மட்டும்தான் அவனுடைய வேதனை, அவனுடைய கஷ்டம், நஷ்டம் எல்லாமே நமக்கு புரியும். அப்படி இருந்து பார்க்கறது இந்த இடத்துல மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது, பெற்றோர்களுக்கும் சரி, சக ஆசிரியர்களுக்கும் சரி, இது ஒரு விஷயம், ஒரு உறுதுணையா இருக்கிற விஷயம் இந்த designthinking. இந்த designthinking அப்படிங்கிறது முக்கியமாவே பார்த்தீங்கன்னு சொன்னா ப்ராப்ளத்தை சரி செய்வது, பிரச்சனையை சரி செய்வது. இது மாணவர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா 5 நிலையை நம்ம சொல்லியிருக்காங்க. ஒண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னா எம்பத்தை. எம்பத்தை அப்படின்னு சொன்னா உணர்தல். ஒருத்தருடைய மாணவனுடைய கற்றல் கற்பித்தல் விஷயத்துல அவனுடைய மனநிலையை புரிந்து அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவனுக்குள்ள போய் ஆழமா முழுமையாக இருந்து தெரிந்து கொள்வது. அவனுடைய பிரச்சனை என்ன, அது எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அந்த வேதனையில இருந்தா எப்படி இருப்போமோ அது மாதிரி உள்ள போய் அவங்ககிட்ட இருந்து அந்த விஷயத்தை தெரிந்து கொள்வது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா டிஃபைன். டிஃபைன் மீன்ஸ் வரையறுத்தல். அதாவது அந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு கண்டுபிடிக்கிறது எதுங்கிறதை வரையறுத்து கொள்வது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வரையறுப்பது அப்படின்னு சொன்னா சரியான அந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு முறையை தீர்வு கண்டுபிடிக்கிற விஷயத்துல வரையறுப்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஐடியா. இந்த ஐடியா அப்படிங்கிறது கருத்தாக்கம். அதாவது கருத்தாக்கம், அந்த பிரச்சனையை தெரிஞ்சுட்டோம், வரையறுத்துட்டோம், அதுக்கு 100 விதமான ஐடியாவை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வரோம். இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிற விஷயத்துல அந்த கருத்தாக்கம் பண்றது அப்படிங்கிறது 100 வித ஐடியா நமக்கு தோணும். எப்படி அதை தீர்வு செய்யறது அப்படிங்கிறத ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டுபிடிக்கிறதுல 100 விதமான ஐடியாக்கள் நம்ம மனசுக்குள்ள தோணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அதற்கு ஒரு வடிவமைப்பு கொடுக்கும். சரியா? அந்த வடிவமைப்பு மீன்ஸ் எப்படி பண்ணுனா இது சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதா. அடுத்த நாலாவது நிலை பார்த்தீங்கன்னு சொன்னா புரோட்டோடைப், அதாவது மாதிரியை கண்டுபிடிப்பது. அந்த 100 வகையான கருத்துக்களை கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதுக்கான மாதிரிகளை உருவாக்குவது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஐடியா டெஸ்ட், அதாவது இது சோதனை, அதாவது அந்த கண்டுபிடித்த விஷயங்களை சோதனைக்குள்ளாக்கி அந்த முடிவை கண்டுபிடிப்பது. இந்த 5 நிலைகள் தான் டிசைன் திங்கிங்கினுடைய 5 நிலைகள். சரி, இந்த 5 நிலைகளுமே கேட்கறக்கும் யோசிக்கிறதுக்கும் நல்ல விஷயமா இருக்குது. சரி, இது மாணவர்களுக்கு எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறது இந்த 5 நிலைகளுக்கும் 5 தூண் நம்ம கொண்டு வரணும். அந்த 5 தூண் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மாணவர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா CLT, CFC, IIPC, SRI, SCD இந்த 5 தூண்கள் தான் மாணவர்கள் மத்தியில ஒரு சிறந்த மாணவனா உருவாக்கக்கூடிய 5 தூண்கள். இந்த 5 தூண்கள் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாணவன் கற்றால் மட்டுமே பத்தாது. நம்ம சொல்லி கொடுக்குற விஷயங்கள் அவன் கத்துக்கிட்டான் அப்படிங்கிறத மட்டும் பத்தாது, மார்க் வாங்கிட்டான் அப்படிங்கிறது மட்டும் பத்தாது. அந்த கற்றல் விஷயத்தை அவனாவே ஒரு பிரச்சனையை எடுத்து சரி செய்யக்கூடிய அளவிற்கு அவனுடைய அறிவு திறன் வளர வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா புதுசு புதுசா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ந்து நிற்கிற அளவு நிலையில அவன் படிச்ச விஷயத்தை, அவன் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை அவனே பார்த்தீங்கன்னு சொன்னா புதுசு புதுசா நிறைய விஷயங்களை ப்ராஜெக்ட் பண்ற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவனே எடுத்து அவனே அதுக்கு பண்ணி அந்த ப்ராஜெக்டை முடிக்கக்கூடிய அளவிற்கு தகுதி உள்ளவனாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் தொழில் வளர்ச்சியில வளர்ந்து நிக்கிறோம். அந்த வளர்ந்து நிக்கிற விஷயத்துல பாடத்திட்டத்தோடவோ புத்தகத்துல படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவனே புதுசா எடுத்து அந்த ப்ராஜெக்ட் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது விருந்தினர்கள் மாதிரி ஒரு புதிய கம்பெனி கூட நம்மளுடைய உறவு முறை இருக்கணும். அவங்களுக்கு பாட சம்பந்தமாக நிறைய கம்பெனியினுடைய ஒர்க் பண்றவங்க, அங்க வேலை செய்யறவங்க, அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து பாடத்தோட இருக்கிற அவங்களுடைய புதிய புதிய கருத்துக்களை அவங்க கூட பாடம் எடுக்கிற மாதிரி அவங்களுக்கான ஒரு உறவு முறையை உண்டு பண்ணணும். இது எதுக்குன்னு சொன்னா பின்னாடி அவங்களுடைய பாடத்துக்கும் ஒரு வேலை வாய்ப்பு தேடுவதற்கும் ஒரு புது விஷயத்தை அவங்க மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியிற அளவுக்கு மாணவர்களுக்கு இதை கொண்டு போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஒரு மாணவன் எப்படி இருக்குன்னா சமூக பொறுப்புள்ள மாணவனாக வரணும். வெறும் மார்க்கோட சிறந்த மாணவன் அப்படிங்கிறத விட சமூக அக்கறையுள்ள, சமூகத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சிறந்த மாணவனாக உருவாக்குவது தான் அந்த ஐந்தாவது நிலை. அப்பதான் சிறந்த மாணவன், அதாவது பொறுப்புள்ள மாணவன் அப்படிங்கிறது சமூக அக்கறை உள்ள மாணவனை தான் சிறந்த மாணவன் சொல்றோம். இந்த அஞ்சாவது நிலை தான் இந்த சமூக பொறுப்புள்ள சிறந்த மாணவனை உருவாக்குது. இந்த நிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா 5 பில்லர், அதாவது 5 தூண்களாக மாணவர்களுக்கு நம்ம இதை கொடுக்குறோம். சரி, இப்படி நம்ம கிட்ட சிறந்த 5 தூண்கள் இருக்குது. இதை செயல்படுத்துறதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும் இல்லையா? அந்த கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா 3P culture. இந்த 3P culture அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பர்பஸ், ப்ராசஸ், பீப்புள். இந்த மூணு வழியா தான் நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போக முடியும். இந்த 3 விஷயத்தின் மூலமாக நம்ம மாணவர்களுக்கு நல்ல கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னு சொன்னா முடிவு அவங்களா ஒரு பிரச்சனைக்கு எடுத்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய designthinking அப்படிங்கிறது நம்மளுடைய SNS இன்ஸ்டிடியூஷன்ல மட்டுமே செயல்பட்டுட்டு இருக்கிறது. மாணவர்களுக்கு மத்தியில இது ஒரு நல்ல பாடமாகவும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் ஒரு சிறந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய விதத்திலும் இந்த designthinking அப்படிங்கிறது செயல்பட்டுட்டு இருக்குது. அப்போ சிந்தனை என்பது நம்மளுடைய designthinking. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதனுடைய 5 நிலைகள். அந்த 5 நிலைகள்ல 5 தூண்களாக செயல்படுது. அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது 5 தூண்கள், அதனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது 3P culture. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வழியா கொண்டு போறதா மாணவர்கள் ஒரு பயணம் மூலமாக நம்மளுடைய கல்லூரியிலும் சரி நம்முடைய நிர்வாகத்தையும் கொண்டு போயிட்டு இருக்குது. இது மாணவர்களுக்கு மட்டுமே கிடையாது, இது ஒரு பெற்றோர்களுக்கும் சரி சக ஆசிரியர்களுக்கும் சரி இந்த designthinking அப்படிங்கிறது எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒன்றாக செயல்பட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.